தூத்துக்குடி முள்ளக்காடு ராஜீவ் நகர் பகுதியில் பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி 19வது ஆண்டாக நலத்திட்ட உதவிகள் வழங்கி கோலாகல கொண்டாட்டம். தூத்துக்குடி முள்ளக்காடு ராஜீவ் நகர் பகுதியில் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. முள்ளக்காடு ராஜீவ் நகர் காமராஜ் நற்பணி மன்ற தலைவர் DRR Rajasekar தலைமையில் 19வது ஆண்டு சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டது. கடந்த 19 ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் காமராஜர் குறித்து பேச்சு போட்டி நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு காமராஜர் வாழ்க்கை வரலாறு குறித்து பேசினர். தொடர்ந்து ஏழை எளியவர்களுக்கு வேஷ்டி சேலை, மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள், பேச்சு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர் சிவாகர், உப்பு உற்பத்தியாளர் பால்ராஜ், தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதாக்கனல், ஆசிரியர் சின்னத்துரை, முத்தையாபுரம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பெருந்தலைவர் காமராஜரின் திருப்புகழை எடுத்துரைத்தனர். இதில் முள்ளக்காடு ராஜீவ் நகர் காமராஜ் நற்பணி மன்ற தலைவர் DRR Rajasekar, துணைத் தலைவர் ஸ்ரீராம், செல்வசேகர் மற்றும் தொழிலதிபர்கள் உள்ளிட்ட பல்வேறு கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
காந்தி செயலில் உறுதியாக இருந்ததால் நீ ஒரு கர்ம வீரன். தலைவர்கள் போற்றி வாழ்ந்ததால் நீ ஒரு படிக்காத மேதை.
என் முதற்கண் வணக்கம். காமராசர் தமிழ்நாட்டின் தென்பகுதிகளில் உள்ள விருதுநகரில்.
பட்டி தொட்டிகளில் எல்லாம் ஜாதி, இனம், மதம் வேறுபாடு மறந்து இன்று காமராஜருக்கு விழா எடுக்கும் காலம் வந்துவிட்டது. அந்த காலத்திலே நாம்
தளபதி அவர்கள் சார்பாகவும் பொதுச் செயலாளர் அவர்கள் சார்பாகவும் இந்த விழாவை சீர் சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து நிர்வாகிகள் சார்பாகவும் காமராஜர் ஐயாவின் 123வது பிறந்தநாள் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரு சிறந்த அரசியல் தலைவரை பற்றி பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு மிக்க நன்றி. ஒரு அரசியல் தலைவர் எவ்வாறு வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டி சென்றவர் ஐயா காமராஜர் அவர்கள். அவர் நேர்மையானவர், எளிமையானவர், தொலைநோக்கு பார்வை கொண்டவர். அவருடைய அரசியல் வரலாற்றில் மிகவும் ஏழை எளிய மக்களுக்காக வாழ்ந்து காட்டி சென்றவர் ஐயா காமராஜர் அவர்கள். அவர் எல்லாருக்குமான தலைவர் என்பதை கொண்டு நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் கொள்கை தலைவராக கொண்டதில் தமிழக வெற்றிக் கழகம் பெருமிதம் கொள்கிறது. ஏழை எளிய மாணவர்களுக்கு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் ஐயா காமராஜர் அவர்கள். விவசாயிகளுக்கு நீர்ப்பாசன வசதிக்காக 9க்கும் மேற்பட்ட அணைகளை கொண்டு வந்தவர் ஐயா காமராஜர் அவர்கள். ஆனால் இன்று இருக்கும் அரசியல் தலைவர்கள் அந்த அணை கட்டாவிட்டாலும் பரவாயில்லை, அணைகளை பராமரிப்பதற்கு கூட அவர்கள் மறந்துவிட்டார்கள். அப்படிப்பட்ட ஐயா காமராஜர் அவர்களின் பிறந்த நாளாம் இன்று நாம் அனைவரும் ஒரு சிறந்த அரசியல் தலைவர்களாக எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை அவருடைய வழியை பின்பற்றி வரும் காலங்களில் நாம் ஒவ்வொருவரும் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை தெரிந்து அவர் போல் வாழ நாம் முற்படுவோம். அவர் புனைப்பெயர் கொண்டவர் பெருந்தலைவர் காமராஜர், படிக்காத மேதை காமராஜர், தென் தமிழகத்தின் கருப்பு காந்தி காமராஜர் என்ற போற்றுதலுக்குரிய பெரும் தலைவரை இந்த இடத்தில் நாங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக போற்றி மகிழ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.